ஒரு அழகான சிறிய கிராமத்தில் கண்ணன் என்ற சிறுவன் தனது பெற்றோருடன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு மிகுந்த ஆர்வமும் சாகசத்தை விரும்பும் மனநிலையும் இருந்தது. அவன் அதிக நேரம் இயற்கையை பற்றி தெரிந்து கொள்ள விரும்பினான். கண்ணன் தனது வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தில் ஒரு நாள் நடமாடிக் கொண்டிருந்த போது ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்கிறது. சத்தத்தை துரத்தி கொண்டு சென்று பார்த்தால் அங்கு அன்பு என்ற சின்ன முயல் அடிபட்டு கிடப்பதை காண்கிறான். கண்ணன் அன்பின் அருகே சென்று அதை தூக்கி கொண்டு வீட்டிற்குள் செல்கிறான். அன்பு நன்றாக சிகிச்சை பெற்ற பின்னர் கண்ணனின் அருகே வந்து விடுகிறது. பிறகு அவர்கள் இருவரும் நண்பர்களாகி விடுகிறார்கள். ஒரு நாள் கண்ணன் மற்றும் அன்பு காடு வழியாக பயணம் செய்து கொண்டிருந்த போது அவர்கள் ஒரு பெரிய மாயமான குகையை கண்டனர். கண்ணனும் அன்பும் குகையின் உள்ளே சென்று அதை ஆராய முடிவு செய்கிறார்கள். குகையின் உள்ளே அவர்கள் பெரிய மாய குகை பற்றிய கதைகளை பார்க்கிறார்கள். அந்த குகையின் வரலாறு மிகவும் பழமையானது. அதில் ஒரு மாயக்குடை உள்ளது. அந்த மாயக்குடையை கண்ணன் மற்றும் அன்பு கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார்கள். குகையின் உள்ள மாயக்குடையை கண்டுபிடிக்க கண்ணன் மற்றும் அன்பு பல சவால்களை எதிர்கொள்கிறார்கள். அவர்கள் ஆழமான மர்மங்கள் மற்றும் குறியீடுகளை கண்டுபிடிக்கிறார்கள். கண்ணனின் புத்திசாலித்தனம் மற்றும் அன்பின் வேகத்தை பயன்படுத்தி அவர்கள் இம்முறையை வெற்றிகரமாக மாயக்குடை கண்டுபிடிக்கிறார்கள். மாயக்குடை மூலம் கண்ணனுக்கும் அன்புக்கும் பல அற்புதங்கள் நடக்கத் தொடங்குகின்றன. இது ஒரு புனிதமான குடை என்பதால் இது பலவிதமான சக்திகளை கொண்டுள்ளது. கண்ணன் அதன் சக்திகளை பயன்படுத்தி தனது கிராமத்திற்கு நல்லது செய்ய எண்ணுகிறான். இந்த புதிய சாகசங்களில் கண்ணனுக்கு அன்பு வழிகாட்டுகிறது. மாயக்குடையின் செய்தியை கேள்விப்பட்டு ஒரு ஆபத்தான நரி குகைக்குள் வருகிறது. அந்த நரி மாயக்குடையை அபகரிக்க முயற்சிக்கிறது. நரி மிகவும் கூர்மையானது, மேலும் தந்திரமானது. கண்ணனும் அன்புவும் நரியை வெல்ல புதிய திட்டம் தீட்டுகிறார்கள். நரி மாயக்குடையை அபகரிக்க திட்டமிடுகிறது. கண்ணன் மற்றும் அன்பு நரியின் அசைவுகளை கண்காணித்து எச்சரிக்கையாக இருக்கிறார்கள். நரி மாயக்குடை அருகே சென்று அதை அபகரிக்க முயல்கிறது. கண்ணன் மாயக்குடையை பாதுகாக்க முயல்கிறான். அன்பு அவனுக்கு உதவுகிறது. கண்ணன் மற்றும் நரி கடுமையாக மோதிக்கொள்கின்றனர். நரி தனது கபடங்களை பயன்படுத்தி மாயக்குடையை பிடிக்க முயல்கிறது. கண்ணனும் அன்புவும் தங்கள் துணிச்சலை பயன்படுத்தி நரியை தோற்கடித்தனர். தோல்வியடைந்த நரி கண்ணன் மற்றும் அன்பை விட்டு ஓடுகிறது. கண்ணன் மற்றும் அன்பு மீண்டும் கிராமத்தில் நிம்மதியுடன் வாழ ஆரம்பிக்கிறார்கள்.